Hi, வணக்கம் டு tamizhian pulse. So இன்றைக்கி வந்து Feb 17. Feb 17 யாரோட பர்த்டே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அவரோட பர்த்டே தான். நான் ஏன் நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொன்னேன்னா, அவரோட ஜேர்னி, இப்போ அவர் இருக்கிற இடம் அப்படிலாம் பார்க்குறப்போ, நம்ம வீட்டிலேருந்து ஒரு பையன் இப்படி ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டான்டா, கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கான்டா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நம்ம எல்லாருக்குமே வரும். ஸோ அந்த ஒரு காரணம் தான் இன்றைக்கி அவர் அவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கு. ஸோ அதுவும் மெயின் காரணம் தான். செகண்டு இப்போ என்னென்னா, இன்றைக்கி ஒரு பர்த்டே 2-3 ஸ்பெஷல் வீடியோலாம் அவருக்கு அப்கமிங் படத்தை பற்றிலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன படம்னா, நம்ம எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்த காம்போ லைக் சிவகார்த்திகேயன், AR Murugadoss, Anirudh, இவங்க 3 பேர் அந்த காம்போ. அந்த படத்துக்கு வந்து Madharasi அப்படின்ற ஒரு டைட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன், AR Murugadoss combo இதுவே பெருசாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா இதுக்கு முந்தின விஜய் சாரோட கோட்டோட படத்தில் துப்பாக்கி எப்படிங்க சிவா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமே விஜய் ஃபேன்ஸ் எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்து அமரன் படம் அடுத்து வந்து அது ஒரு பெரிய ரீச் ஆகி, ஸோ சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்து ஃபுல்லாக போய்கிட்டே இருக்குது அப்படின்ற பேச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ அவங்க Madharasi அப்படி படம் வச்சப்போ படத்தில் நாங்கள் எதிர்பார்த்து ஸோ நார்மல் படம், ஒரு நார்மல் படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தது. பட் அந்த கிளிம்ஸ் பார்த்தப்ப தான் தெரியுது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படமாக இருக்குது. அந்த டைட்டில் காரணமாக பார்த்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படமாக தான் இருக்குது. பாம்பு அடிக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் அந்த இருக்க கேஸ்ட்டாக இருக்கட்டும், அவங்க பண்ணுறதுவாக இருக்கட்டும். யார் அந்த கேஸ்ட் அண்ட் குரூப் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவகார்த்திகேயன், அப்புறம் பிஜு மேனன் அவர் இருக்கார். பிஜு மேனன் யாருன்னா ஐயப்பனும் கோஷியும் ஃபேம் இருக்கார்ல, அவர் தான் பிஜு மேனன், அவர் இருக்கார். அப்புறம் வித்யுத் ஜமால் யாரும் துப்பாக்கி வந்தார். துப்பாக்கிக்கு அப்புறம் சூர்யா சார் கூட ஒரு படம் பண்ணார். அதுக்கடுத்து ரொம்ப நாள் கேப் விட்டார். அடுத்து திரும்ப தமிழுக்கு வந்திருக்காரு. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. அடுத்து இன்னும் கன்னட ஹீரோயின் அவங்க தான் இதில் டெபியூ பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் கன்னடத்தில் நடிச்சிருந்தாங்க, இப்போ தமிழில் டெபியூ பண்ணுறாங்க, அவங்க இருக்காங்க. சர்ப்ரைசிங் பார்த்தா விக்ராந்த் அவர் இருந்தார். ரொம்ப நாள் அவரை நோட்டீஸே பண்ணல, ஃபீல் அவர் இப்போ பெருசாக படமே பண்ணல. பட் இந்த படத்தில் இருக்கார். ஹோப் அவர் இந்த படத்தை பெர்ஃபார்ம் பண்ணி வெளியே ஷைன் ஆவார் நம்ம நம்புகிறோம். இந்த படமுமே மேக்கிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேனா அந்த கலர் கிரேடிங்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்குறப்போ அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். சிவகார்த்திகேயன் லுக்கும் கொஞ்சம் ரக்கட்டாக, இது வரைக்கும் அந்த லுக்கை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஒரு லுக்கே கொஞ்சம் ரக்கட்டாகவும் கொஞ்சம் வேற ஒரு சொன்ன மாதிரி வேற ஒரு ஷேடாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸ் படம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னா, இப்போது எக்ஸாம்பிள் தீனா அவர் படத்துக்கு அஜித் சார் வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக இருப்பார். தீனா படத்துக்கப்புறம் அவரை தலை தலைன்னு சொல்லி அந்த இது சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க, அது ஒன்று மாறிச்சு. அப்புறம் விஜய் சார் அவரோட இதாக இருக்கட்டும், அது வரைக்கும் நார்மலாக விஜய் சாருக்கு ஒரு ஷேட் இருக்கும். பட் துப்பாக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு கேரக்டர் எல்லாத்தையும் மாற்றி அவர் வேற ஒரு லைனே செட் பண்ணி விட்டுருப்பார். விஜய் சாருக்கு எப்படி துப்பாக்கி அமைச்சோ அதே மாதிரி தான் சிவகார்த்திகேயன் இந்த படம் அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே டேரக்டர், அதில் இருக்க அதே கேஸ்ட் வித்யுத் ஜமால் அவர் இருக்கார். அப்புறம் ட்ரெண்டிங் மியூசிக் டைரக்டர் அனிருத், அங்கே அப்போ ஹரிஸ், இப்போ அனிருத் அவர் இருக்கார். ஸோ இது மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் விஜய்க்கு வந்து துப்பாக்கி அப்படின்ற மாதிரி அமையும் நான் நினைக்கிறேன். அமையும். ஏன்னா Vijay sir சொன்ன மாதிரி துப்பாக்கி எப்படிங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு வேற போயிட்டாரு. ஸோ பார்க்கலாம் அதுவும். ஸோ அதை தொடர்ந்து வந்து பராசக்தி அப்படின்ற படத்தோட கிளிம்ஸும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த கிளிம்ஸில் என்னென்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் ஏன் இந்த பராசக்தி இதுக்கு முன்னாடியே கிளிம்ஸ்லாம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை நம்ம பார்க்குறப்பயோ அந்த படத்துலையும் சரி இந்த படத்துலையும் சரி மதராசி அதுலேயும் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதில் வந்து இந்த ஃபாண்ட் எப்போ இருக்கும்னா, ஒரு பில்லர்ஸில் கடைசி தமிழில் ஏதோ எழுதிப்பாங்க, அது ஏதோ சம்திங் எழுதியிருப்பாங்க, என்ன எதுலாம் தெரில, ஏதோ எழுதியிருக்கு, தமிழ் எழுதியிருக்கும். ஸோ தமிழ் சார்ந்த ஒரு இப்போ நடந்த இஷ்யூ அதை பேஸ் பண்ணிருக்க படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் டீமும் அதான் சொன்னாங்க. அதே மாதிரி தான் பராசக்தியும் தமிழ் சார்ந்த ஒரு இஷ்யூ வச்சு நடக்கிற படமாக இருக்கட்டும். இதனால சிவகார்த்திகேயனுக்கு தமிழில் ஒரு பெரிய மார்க்கெட் இனிமேல் கிரியேட் ஆகும் நாங்கள் நினைக்கிறோம். அமரன் வந்ததுக்கப்புறம் நார்த்லேயும் கொஞ்சம் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ பராசக்தி, அந்த பேக் டு பராசக்தி, அதை பார்க்குறப்போ ஹாப்பி பர்த்டே SKNSK அப்படின்னு போட்டாங்க. எங்கள் டீமுக்கு என்னடா இது SKNSK போட்டிருக்காங்க, ஒரு சுதா கொங்கரா அவங்களுக்கும் அன்றைக்கி தான் பர்த்டேவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி பார்த்தா அவங்களுக்கு வந்து மார்ச் 19th birthday போட்டுருந்துச்சு. பட் இதில் வந்து ஹாப்பி பர்த்டே SKNSK அப்படின்றத கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஒரு வேளை டபுள் ஆக்ஷனாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு சின்ன கெஸ்ஸு தானே, அது மாதிரிலாம் வந்துச்சு. ஸோ இதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக பேசியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இன்றைக்கி யார் பர்த்டே, சிவகார்த்திகேயன், அவரை பற்றி நம்ம பேசியே ஆகணும்ல. ஸோ சிவகார்த்திகேயன் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம வீட்டு பிள்ளை, ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்தார். இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த மாதிரி ஒரு சேனல்லேருந்து வெளியே போய் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆள் ஆக மாட்டோமோன்ற ஒரு எடுத்துக்காட்டு சிவகார்த்திகேயன் தான். ஒரு சேனல் ஆரம்பித்தார், விஜய் டிவின்ற ஒரு சேனல் ஆரம்பித்தார், ஷோஸ் பண்ணார். அங்கேருந்து கொஞ்சம் வந்து சும்மா ஸ்மால் ரோல் 3 மாதிரி இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணார். அதுக்கடுத்து மெரினா ஒரு படம் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் ஜேர்னி எங்கே நீங்கள் நினச்சி பாருங்களேன், மெரினாவில் ஆரம்பித்து இப்போ அமரன்லேருந்து வந்துருக்கு. அமரன் 350 crores இருக்குது. தமிழ் சினிமாவில் பெருசாக அது யார்கிட்டையுமே இல்லை. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண தனுஷ் சார் அவர்கிட்டயே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன இதெல்லாம். ஸோ ஒரு 5-6 ஆக்டர்கிட்ட தான் இருக்கும். இப்போ அஜித் சாரும் சேர்ந்துருவார், விடாமுயற்சி அதுக்கடுத்து சேர்ந்துருவார் ஒரு 350+ crores கிளப்பில். அவர், Vijay sir, Kamal sir, Rajini sir, இப்போ சிவகார்த்திகேயன். ஸோ டயர் 1 ஆக்டர்ஸ் கூட கம்பீட் பண்ணுற அளவுக்கு இவர் வளர்ந்துட்டாருன்னா இப்போ அவரோட க்ரோத் பார்த்துக்கோங்க. அதுவே நமக்கு பெரிய எடுத்துக்காட்டு தான். ஆரம்ப காலத்தில் வந்துட்டு காமெடி ஃபிலிம்ஸ்லாம் அதிகமாக பண்ணிட்டு, மான் கராத்தேவாக இருக்கட்டும், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இருக்கட்டும், ரஜினி முருகன் இருக்கட்டும், இந்த மாதிரி காமெடி ரோல்ஸ்லாம் பண்ணிட்டு இப்போது இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மதராசின்ற படம். மேலும் அவருக்கு வந்து பல படம் வந்து அவர் சக்ஸஸ் ஆகவும் நான் நம்ம நம்புகிறோம் நம்ம டீம் சைட்லேருந்து. ஸோ இன்றைக்கி ஒரு பர்த்டேக்கு நானும் சரி எங்கள் டீமும் சரி விஷ் பண்ணணும்னு நினைக்கிறோம். Happy birthday Sivakarthikeyan sir.